அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கான ஆண்டு ஊதிய உயர்வு மற்றும் ஒரு பதவியில் எப்படி ஊதிய நிர்ணயம், அதாவது இன்க்ரிமெண்ட், ஆனுவல் இன்க்ரிமெண்ட் மற்றும் pay fixation for particular grade, அதான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வெண்டோட department test, account test part 1 and part 2 and EO test, district manual எல்லாத்துலேயுமே இது கேட்பாங்க. ஸோ ஒரு அரசு ஊழியர்களுக்கு ஆண்டுதோறும் ஊதிய உயர்வு வழங்கப்படும். இதுக்காக அரசு ஊழியர் தனியாக எந்த அப்ளிகேஷனும் கொடுக்க வேண்டியதில்லை, விண்ணப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ரெகுலராக ஊதிய உயர்வு அந்த அலுவலகத்தில் வழங்கப்படும். அது அடிப்படை விதி, ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் 234. ஊதிய உயர்வு பார்த்திங்கன்னா, ஸோ ஒரு வருடத்தில் 4 காலண்டர் மந்தில் வழங்குவாங்க. அது ஜனவரி, ஏப்ரல், ஜூலை, அக்டோபர். அதாவது ஒருத்தர் ஜனவரியிலேருந்து ஏப்ரலில் எப்போ ஜாயின் பண்ணாலும் அவருக்கு இன்க்ரிமெண்ட் வந்து ஜனவரி தான். பிப்ரவரி, மார்ச் அவங்களுக்கு ஜனவரி தான். ஏப்ரல், மே, ஜூனில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஏப்ரல், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் பண்ணுறவங்களுக்கு ஜூலை தான் ஆனுவல் இன்க்ரிமெண்ட். அக்டோபர், நவம்பர், டிசம்பருக்கு அக்டோபர், அதுதான் வந்து increment month. So finance department 234 GO. தற்காலிக ஊழியர்களுக்கும் ஆண்டுதோறும் ஊதியம் வழங்கப்படும். அதாவது டெம்பரரி போஸ்டில் இருக்கிறவங்களுக்கும் ஈவன் ப்ரொஃபஷனருக்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஊதிய உயர்வு வழங்கலாம். ஆனால் அவங்களுக்கு வந்து ஏதாவது அந்த தகுதிபான் பருவம் ப்ரொபேஷன் பீரியடில் ஏதாவது ஒரு எக்ஸாம் அல்லது தேர்வு அல்லது டெஸ்ட் இருந்திருந்தால் அது வரைக்கும் ஒரு ஊதிய உயர்வு மட்டும் வழங்கப்படும். ஒரு ஃபஸ்ட் இன்க்ரிமெண்ட் மட்டும் வழங்குவாங்க. அப்புறம் அந்த டெஸ்ட்டில் பாஸ் ஆன பிறகு அவங்களுக்கு மற்ற சப்சிக்வெண்ட் இன்க்ரிமெண்ட்டு வழங்குவாங்க. இப்போ தகுதிகான் பருவத்தினருக்கும், அதாவது ப்ரொபேஷனல் பீரியடுக்கும் ஆண்டுதோறும் ஊதிய உயர்வு வழங்கப்படும். அந்த தகுதிகான் பருவ காலத்தில் தேர்வுகள் ஏதாவது பதவிக்கு இருந்தால் அதில் முதல் இன்க்ரிமெண்ட் மட்டும் வழங்கப்படும். முன்னாடி சொன்னது மாதிரி அந்த தேர்வில் தேர்ச்சி பெற்ற பின்னர் அந்த வழங்கப்படும். அதாவது சிலர் அந்த தேர்வு பாஸ் ஆகிட்டாலே சப்சிக்வெண்ட் இன்க்ரிமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இல்லை ப்ரொஃபஷனல் டிக்ளேர் ஆகி ஆர்டர் வந்த பிறகு தான் ஊதிய உயர்வு வழங்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு ஊழியர் மீது குற்றச்சாட்டு நிலுவையில் இருந்தாலும் கூட அது நிரூபிக்கப்படாத வர ஊதிய உயர்வு வழங்கலாம். அவர் மேலே வந்து ஏதாவது ஒரு சார்ஜஸ் இருக்குது, அது பெண்டிங்கில் இருக்குது, ஆனாலும் இன்க்ரிமெண்ட்டு அது எந்த விதத்திலும் பாதிக்காது. அது சார்ஜஸ் வந்த பிறகு தான் அது வந்து அவங்க அந்த சார்ஜஸை பொறுத்து ஊதிய உயர்வு மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க. அது வரைக்கும் அந்த ஊழியருக்கு குற்றச்சாட்டு சார்ஜஸ் பெண்டிங்கில் இருந்தாலும் அவருக்கு ஊதிய உயர்வு வழங்கலாம்.
புதிதாக பணி ஏற்கின்ற அல்லது பதவி உயர்வில் பணியேற்கின்ற ஒருவருக்கு முதல் ஊதிய உயர்வு இணையாண்டின் காலாண்டின் துவக்கத்தில் வழங்கப்படும். காலாண்டு அவர்கள் விஷயத்தில் ஓராண்டு பணி முடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உதாரணமாக ஒருத்தர் வந்து மே மாதம் ஜாயின் பண்ணுறார் ஒரு போஸ்டில். அவருக்கு வந்து ஒரு வருஷம் முடிஞ்ச பிறகுதான் இன்க்ரிமெண்ட்லாம் கிடையாது. அவருக்கு அடுத்த ஏப்ரல்லையே அவருக்கு வந்து பதவி உயர்வு இது இன்க்ரிமெண்ட் கொடுக்கலாம். இன்னும் ஒரு வருஷம் முடியலை அப்படின்ட்டுலாம் கிடையாது. அவர் வந்து 10 மந்த்ஸ்லேயே ஊதிய உயர்வு உள்ள ஒரு மார்ச்சில் ஒருத்தர் ஜாயின் பண்ணுறாரு. அவர் மார்ச் முடிஞ்ச பிறகு தான் ஊதிய உயர்வு கிடையாது. அடுத்த நெக்ஸ்ட் இயர் ஜனவரியிலே அவருக்கு ஊதிய உயர்வு வழங்கிடும். ஓராண்டு பணி புதுசாக அதே மாதிரி தான். ஐ மீன் ப்ரொமோஷனில் போகிறவங்களுக்கும் அதே மாதிரி தான். தேர்வு நிலை அல்ல சிறப்பு நிலை. இப்போ புதுசாக வந்து 10 வருடம், அதாவது ஒருத்தர் வந்து 10 வருடம் எந்த தண்டனை இல்லாத ஒரு சர்வீஸ் பண்ணியிருந்தால் அவருக்கு செலெக்ஷன் கிரேட் தேர்வு நிலைன்னு கொடுக்குறாங்க. அதே 20 வருஷம் முடிச்சிருந்தா அவருக்கு வந்து ஸ்பெஷல் கிரேட் சிறப்பு நிலைன்னு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 இன்க்ரிமெண்ட்ஸ், அதாவது முன்னாடி வந்து 6% கொடுத்தாங்க பேசிக்கில், இப்போ அப்படி கிடையாது. பே மேட்ரிக்ஸில் 2 நிலைகள் உயர்த்தி வழங்கப்படும். CO number 303. இப்போ ஊதிய உயர்வுக்குரிய சேரும் காலம், பீரியட்ஸ் கவுண்டட் ஃபார் இன்க்ரிமெண்ட். ஒரு அவரோட டியூட்டி பீரியடில் வந்து எதெல்லாம் இன்க்ரிமெண்ட், அதாவது அந்த அந்த காலம் சேர்றது. ஒன்று பணி ஏற்பிடை காலம். சில வந்து ஜாயினிங் டைம் எடுத்திருப்பாங்க. ஜாயினிங் டைம் வந்து ஐ மீன் அது வந்து பணிக்காலம்தான். பணியேற்பிட காலம் என்பது பணியாளர் ஒரு பதவியிலிருந்து மற்றொரு பதவிக்கு மாறுவதற்கு எடுத்துக்கொள்ளும் காலம். இது வந்து பணி, இது ஊதிய உயர்வுக்கு கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். இன்னொன்று அயல் பணி, ஃபாரின் சர்வீஸ். ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து அவர் ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கோ ஒரு மிலிட்ரி சர்வீஸ்க்கோ அவங்க ஃபாரின் சர்வீஸ்க்கு அயல் பணிக்கே அனுப்பியிருப்பாங்க. அது வேறு துறைக்கு போய் பணிபுரிந்த காலம் அது ஊதிய உயர்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படும். உயர்நிலை பதவியில் பணிபுரிந்த காலம் கீழ்நிலை பதவிக்கு சேரும். அதாவது ரெண்டு கீழ்நிலையில் இருக்கிறது உயர்நிலைக்கும், உயர்நிலைக்கு டியூட்டி பீரியடாக இருக்கிறது. ஒரு பணியில் உயர்நிலை பதவியில் பணிபுரிந்த காலம் பின்னர் கீழ்நிலை பதவிக்கு தெரியும் போது அந்த கீழ்நிலை பதவிகளை ஊதிய உயர்வு கணக்கில் கொள்ளப்படும். அதாவது எப்பவுமே பிரேக் ஆஃப் சர்வீஸ் இல்லாட்டாலே அவங்களுக்கு வந்து, அதாவது இடைநீக்க பணிக்காலம் இல்லாட்டாலே அவங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் காலமாக எடுத்துக்கொள்ளப்படும். பயிற்சிக்கு சென்ற காலம், அதாவது ஏதாவது ட்ரைனிங்க்கோ இல்லை ஒரு எஜுகேஷனுக்கோ போயிருந்தா பயிற்சிக்கு சென்ற காலம் அனைத்து வகையான விடுப்பு காலங்களும், அதாவது ஏர்ன் லீவ் வித் எம்சி, ஏர்ன் லீவ் வித் எம்சி இல்லை, அது ஊதிய உயர்வு கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். ஊதியமில்லா அப்படி லாஸ் ஆஃப் பே ஒருத்தர் இருக்காங்க. லாஸ் ஆஃப் பே வந்து based on medical grounds, அதாவது மருத்துவ சான்றின் பேரில் ஊதியமில்லா விடுப்பு எடுத்தப்பட்டு அது ஊதிய உயர்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அதாவது earn leave with MC, earn leave unearned leave with MC, with MC எப்பவுமே பணிக்காலம்தான். சேராத காலம் not counted for increment. இந்த பீரியட் இன்க்ரிமெண்ட் பீரியடுக்குள்ளே வராது. மருத்துவ சான்று இல்லாத ஊதியம், அதாவது earn leave without MC or unearned leave without MC, மருத்துவ சான்று இல்லாமல் எடுக்கப்படும் ஊதியமில்லா விடுப்பு ஊதிய உயர்வுக்கு கணக்கில் கொள்ள முடியாது. அனுமதித்திற்கு அதிகமாக எடுக்கப்பட்ட வரன்முறை செய்யாத விடுப்பு காலம். ஒருத்தருக்கு வந்து சாங்ஷன் எடுத்திருக்காங்க, ஒரு ஏர்ன் லீவு 40 நாள் எடுத்திருக்காங்க, அவங்க அதுக்கு மேலே 60 நாள் எடுத்துட்டாங்க, அந்த பீரியடை ரெகுலரைஸ் பண்ணலை, அது வந்து ஊதிய உயர்வுக்கு கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படாது. இதெல்லாம் தான் ஊதிய உயர்வு. இப்போ இது ஊதிய உயர்வு வந்த பிறகு ஒருத்தர் பே ஃபிக்சேஷன் எப்படி பண்ணலாங்கிறத இதை பார்ப்போம். இப்போ பே ஃபிக்சேஷன் எப்படி ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு அரசு ஊழியருக்கும் ஒரு இன்க்ரிமெண்ட் டேட் இருக்கும், ஜனவரியோ ஏப்ரலோ இருக்கும். இல்லை அவர் வந்து ஒரு திடீர்னு ப்ரொமோஷன் ஆவார் ஒரு பதவியிலேருந்து இன்னொரு பதவிக்கு. உதாரணமாக இந்த கணக்குலேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஜூலையில் அவருக்கு வந்து நெக்ஸ்ட் இன்க்ரிமெண்ட் வருது, ஆனால் அவருக்கு ஜூன்லேயே ப்ரொமோஷன் வருது. அப்போ போய் ஜாயின் பண்ணால் இந்த கீழ்நிலை பணிக்குரிய இன்க்ரிமெண்ட்டை வாங்கிட்டு நம்ம அடுத்த பதவியை ஃபிக்ஸ் பண்ண சொல்லி கொடுக்கலாம். உதாரணமாக ஒரு தேர்வு நிலை உதவியாளர் 15/6/2025 அன்று இரண்டாம் நிலை சார்பதிவாளராக பதவி உயர்வு பெறுகிறார். அதாவது செலெக்ஷன் கிரேடு அசிஸ்டண்ட்டு, அவர் வந்து சப் ரிஜிஸ்டராக செகண்ட் கிரேடில் பதவி உயர்வு பெறுகிறார். இந்த தேர்வு நிலை உதவியாளர் பதவியில் அவருடைய ஆண்டு ஊதிய உயர்வு நாள் ஜூலை 1 1/7/2025 ஆகும். இரண்டாம் நிலை சார்நிலை பதவியில் 15/6/2025 முதல் அடிப்படை விதி 22(1)(a)(1) கீழும் கீழ் பதவியான உதவியாளர் தேர்வு பதவியில் 1/7/2025 கீழ் எழும் ஊதிய உயர்வினை அனுமதித்த பின்னர் இரண்டாம் நிலை சார்பதிவாளர் பதவியில் ஒன்றும் கிடையாது. அவருக்கு வந்து 1/7 இன்க்ரிமெண்ட் வருது, 15/6 அவர் ப்ரொமோட் ஆகிறாரு. அப்போ இந்த 1 மந்த் இடைவெளியில் ஒரு இன்க்ரிமெண்ட் அவரோட 11 மாதம் ஒர்க் பண்ண காலக்கூடிய இன்க்ரிமெண்ட்டு மிஸ் ஆகும். அதனால் அவர் என்ன செய்கிறாரு, அந்த கீழ்நிலை பதவியில் இருக்கிற இன்க்ரிமெண்ட்டை கொடுத்த பிறகு அந்த எனக்கு வந்து அந்த இது ப்ரொமோஷனில் இருக்கிற அந்த சார்பதிவாளரை பே ஃபிக்ஸ் பண்ணுங்கன்னு அவர் கொடுக்குறாரு.
இப்போ இரண்டாம் நிலை சார்பதிவாளர் பதவியில் தனியாரின் ஊதியத்தை நிர்ணயம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். முன்னாலாம் பர்சன்டேஜ் 3% கொடுப்போம். இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து பே மேட்ரிக்ஸ் இருக்கிறதுனால இப்போ பாருங்கள், அப்போ அவர் என்ன கேட்டிருக்காரு பாருங்க. எல்லாருமே இந்த விதி பிரகாரம் அடிப்படை விதி 21A இல்லை 1 கீழே தான் கேட்குறாரு. நம்ம ரெக்வஸ்ட் கொடுக்கணும், இல்லைன்னா பே 15,000 ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டா வந்து இப்போ இல்லை எல்லாருமே அப்படி இப்போ வந்து ஜனவரியில் மார்ச் வர அவங்க வந்து மார்ச்சில் ப்ரொமோஷன் வருது, அவருக்கு ஜூலைனாலும் கொடுக்கலாம். அதாவது கீழ்நிலை பதியோட ரொம்ப நியரஸ்ட்டாக இருந்தால் மட்டும் சிலர் மிஸ் பண்ணுவாங்க. இல்லை ரொம்ப அதாவது ரொம்ப லாங்காக இருந்தால் விட்டுருவாங்க. இப்போ நியரஸ்ட்டாக இருந்தால் ரெக்வஸ்ட்டும் கொடுக்கலாம். அந்த அடிப்படை விதி 22(1) என்ன சொல்லுதுங்கிறத பார்க்கலாம். இதே ஊதிய நிர்ணய விதி அடிப்படை விதி 21(1A)(1) என்ன சொல்லுதுன்னா, தனது பழைய பதவியை விட கூடுதலான பணிச்சுமையும் பொறுப்புகளும் கொண்ட புதிய பதவிக்கு பணி நிர்ணயம் செய்யப்படும் அரசு ஊழியர் துவக்க ஊதியமாக, அதாவது ஃபஸ்ட்டு பழைய பதவியில் பெற்ற ஊதியம் புதிய பதவியில் பெறுவார். அதாவது புதிய பதவியில் போய் கொஞ்ச நாளைக்கு பழைய பதவியோட இதே வாங்கலாம். இந்த ஊதியத்தை பழைய பதவியில் உள்ள ஊதிய தொகுப்பில் ஒரு ஊதிய உயர்வு பெறும் வரை தொடரலாம். ஒரு இன்க்ரிமெண்ட் அடுத்த அந்த இதில் வாங்குற வரை தொடரலாங்கிறது தான் அடிப்படை விதி 22(1). அது பிரகாரம் இந்த செலெக்ஷன் கிரேடு அசிஸ்டண்ட்டு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காரு, எனக்கு வந்து சப் ரிஜிஸ்டர் போஸ்ட்டு கொடுக்குறதுக்கு முன்னாடி இதில் வந்து பே ஃபிக்ஸ் பண்ணுங்கன்ட்டு. இப்போ பாருங்கள், அடிப்படை விதி 22 பிரகாரம். அப்போ உதவியாளர் பதவி, அதாவது செலெக்ஷன் கிரேட் பதவியில் அவருடைய லெவல் பார்த்தீங்கன்னா லெவல் 10, லெவல் 10ல இருந்து லெவல் 18க்கு போயிருக்காரு. ஸோ லெவல் 10ல் இருக்கிறவர் 15/6/2000 பெற்ற ஊதியம் பார்த்தீங்கன்னா லெவல் 10ல் 43,300 வாங்கியிருக்காரு. இப்போ அவர் வந்து லெவல் 18க்கு ப்ரொமோட் ஆகிறாரு. ஸோ ப்ரொமோட் ஆகல பார்த்தீங்கன்னா இதே லெவல் சி பார்த்துங்க, பே மேட்ரிக்ஸ் வச்சு தான் போடணும். முன்னாலாம் பர்சன்டேஜ் ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுத்துட்டு அடுத்த 3%. இப்போ பாருங்க, இவர் வந்து லெவல் 10ல் 43,300 வாங்குறார். ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுக்கணும். ஒரு இன்க்ரிமெண்ட் வந்து அவர் 15/1/7க்கு 44,600 வருவார். இப்போ அதுக்கு நெக்ஸ்ட் வர்றேன். இப்போ கீழ் பதவியான 1/7/2000 அன்று எழும் ஊதிய உயர்வினை அனுமதித்த பின்னர் 43,300 இருந்து பார்த்தீங்கன்னா 44,600 போவார். சார் 43,300. ஸோ 300லேருந்து பாருங்க, 43,300லேருந்து 44,600 போவார் அவர். ஸோ 44,600 போகையில் ஸோ 44,600 போகிறார். பதவி உயர்வுக்காக திரும்ப இன்னொன்று கொடுக்கணும், அதோட விட்டக்கூடாது, ஏன்னா அது ப்ரீவியஸ் போஸ்டிங்கோட இது. பதவி உயர்வுக்காக இன்னொரு அடிஷ்னலாக 1/7 அவருக்கு வந்து ஒரு கொடுக்குறோம். இது லெவல் 10ல் ஒரு ஊதிய உயர்வு வழங்கணும். அவரோட இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, அது பார்த்தீங்கன்னா 40 பதவி உயர்வில். அப்போ இது அவருடைய ரொட்டீன் INCREMENT, ரொட்டீன் பே. இது 1/7 44,600 அவரோட பே. இப்போ ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கையில் ஒரு ப்ரொமோஷனுக்கு ஒரு இது கொடுக்குறோம் 45,900. ஸோ இந்த 45,900 அவர் வந்து இப்போ லெவல் 10ல இருந்து லெவல் 18க்கு போகிறார். ஸோ லெவல் 18க்கு போகையில் 45,900 இல்லை, 45,300 தான் இருக்குது. ஸோ இந்த காலத்தோட ஸ்டேஜ் ரெண்டு ஸ்டேஜும் ஈக்குவலாக இருக்கான்னு பார்க்கணும். இதே இது 45,90 இருந்தால் இதே வச்சிடலாம். ஆனால் 600 டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால் அடுத்ததாக 46,700 தான் அவருடைய நியூ போஸ்டில் ஊதிய நிர்ணயம் பண்ணுற தொகை 46,700. நல்லா தெரியுங்க. ஒரு அவரோட 43,300 வாங்கினார். கீழ்நிலை பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதவி உயர்வு ஒரு INCREMENT 1/7 44,600 வருது. ப்ரொமோஷனுக்கு ஒன்று எடுக்கிறோம். காலம் ரெண்டும் ஈக்குவலாக இருக்கான்னு பார்க்குறோம், பார்த்துட்டு நம்ம கொடுக்குறோம். ஸோ இதான் வந்து பே ஃபிக்சேஷனோட பே மேட்ரிக்ஸோட இது. இப்போ பாருங்கள், சொன்ன மாதிரி பதவி உதவி பண்ணி 45,900. இப்போ லெவல் 18லையும் லெவல் 10லையும் ஸ்டேஜ் ஒரே மாதிரி இருக்கா? இல்லை. ஏன்னா 45,300 தான் இருக்குது, 600 டிஃப்ரெண்ட் வருது. அதனால் லெவல் 8ல் அடுத்த நிலை எடுத்தால் 46,700. ஸோ இரண்டாம் சார்பாளர் பதவியில் 1/7/2025 முற்பகல் முதல் அடிப்படை விதி 22Bயின் கீழ் நிர்ணயம் செய்யப்பட்ட ஊதியமும் ஊதிய ஏற்றமுறையும் 46,700. இப்போ அவரோட அடுத்த ஊதிய உயர்வு நாள் 1/7/2026. 1/7/2026 அவரோட அடுத்த ஊதிய உயர்வு. ஸோ இதுதான் ஊதிய உயர்வு பே ஃபிக்சேஷன் பற்றிய விவரம். Thanks for your வாட்சிங். Subscribe your APT CNE channel.